லக்ன நண்பர்களே, நீங்கள் படும் வேதனை என்ன, பட்ட குறைகள் என்ன, எந்த காரியம் தொட்டாலும் வெற்றி பெறாமல் இழுத்து கொண்டே போகிறதே என்று நினைத்து நினைத்து நான் ஏங்காத நாளில்லை என்று சொல்லுகின்ற துலா ராசி நேயர்களே, எதை எடுத்தாலும் பிரச்சனையா, என்னதான் பண்றது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்க எல்லாத்துக்கும் ஒரு விடுதலை இருக்குது. எனக்கு வேண்டானாங்கிற நேரத்துல வந்து அமையும் எல்லாமே. அதே போல இவங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடமே செவ்வாயா வர்றதுனால இவங்க மனைவி அல்லது இவங்களே கூட கோபத்துல டபா டுபின்னு டக்குன்னு பேசிடுவாங்க. அதனால பிரச்சனை தரக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு வரும். இவங்களுக்குள்ள ஏதோ இருக்குது, இவன் எங்களுக்கெல்லாம் செய்ய மாட்டேன், இவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டு ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை இந்த துலா ராசி துலா லக்னக்காரங்க அடையிறாங்க. அதே மாதிரி ஆறாம் வீடே குரு வீடாக இருக்கிறதுனால இவங்களுக்கு சர்க்கரை நோய், ப்ரெஷர், எலும்பு சார்ந்த வியாதிகள், ஆப்ரேஷன், இருதய பிரச்சனை இதெல்லாம் வருவதற்குண்டான வாய்ப்பு. கொழுப்பு கட்டிகளால் இந்த துலா லக்னக்காரங்க இந்த கொழுப்பு சார்ந்த உணவுகளை குறைவாக சாப்பிடணும். இல்லைன்னா கொழுப்பு கட்டி இருதயம் வரைக்கும் போய் பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு கட்டாயம் இருக்குது. மனைவியினால் ஒரு பழி, மனைவியினால் ஒரு அவமானம், மனைவியினால் ஒரு அவச்சொல், அல்லது கணவனால் ஒரு அவமானம், கணவனால் ஒரு அவச்சொல், ஒரு திருப்தியற்ற தாம்பத்தியம், இதெல்லாம் இந்த துலா லக்னம் துலா ராசிக்காரங்களுக்கே வரும்.